கேட்டது ரூபாய் இருபத்தி ஓராயிரம் கோடி, தந்தது ரூபாய் நானூற்றம்பது கோடி. வெள்ள சேதத்தை பேரிடராக அறிவிக்க மறுப்பதா? மத்திய நிதி மந்திரிக்கு கண்டனம். தமிழக மக்களை அவமதித்து விட்டார் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிக்கை. கிறிஸ்மஸ் பெருவிழா. திமுக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு சார்பில் சென்னை பெரம்பூரில் உள்ள டான் பாஸ்கோ பள்ளியில் கிறிஸ்மஸ் பெருவிழா நேற்று நடந்தது. விழாவுக்கு முதல் அமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமை தாங்கி கேக்கு வெட்டிய போது அடுத்த படவாரிகள் அமைச்சர் சேகர் பாபு மற்றும் பிரமுகர்கள் உள்ளனர். செய்தி இரண்டாம் பக்கம். மும்பை டிசம்பர் இருபத்தி மூணு. வங்கி கணக்கு செயல் இழந்து விடும் என கூறி ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதியிடம் ரூபாய் எண்பதாயிரம் அபேஸ். சென்னை டிசம்பர் இருபத்தி மூணு. பொன்முடி சொத்துக்களை முடக்கம் தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு போலீசாரின் மேல்முறையீட்டு வழக்கு தள்ளுபடி, ஹைகோர்ட் உத்தரவு. சென்னை டிசம்பர் இருபத்தி மூணு. ரூபாய் பதிமூணு லட்சம் லஞ்சம். சென்னை குடி உரிமை அதிகாரிக்கு நாலு ஆண்டு சிறை தண்டனை, சிபிஐ கோர்ட்டு தீர்ப்பு. தஞ்சை டிசம்பர் இருபத்தி மூணு. பதினேழு வயது சிறுமி பாலியல் பலாத்காரம், நாலு பேர் கைது. வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்பியவரிடம் விசாரணை. சிதம்பரம் டிசம்பர் இருபத்தி மூணு. பேராசிரியரை கொன்ற வழக்கில் ஜாமீனில் வந்து பத்து ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த மனைவி கள்ள காதலனுடன் கைது.
சென்னை டிசம்பர் இருபத்தி மூணு. சென்னையில் ரூபாய் இருநூத்தி எண்பது கோடி போதை பொருள் பறிமுதல். இலங்கை ஆசாமி உள்பட இரண்டு பேர் கைது. பறிமுதல் செய்யப்பட்ட போதை பொருள்கள் போதை பொருள்களை படத்தில் காணலாம். சென்னை டிசம்பர் இருபத்தி மூணு. சட்டவிரோத பண பரிமாற்றம். பொன்முடி மகன் மீதான வழக்கு சிபிஐ கோர்ட்டில் விசாரணை. ஜனவரி நாலாம் தேதி குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என நீதிபதி அறிவிப்பு. மதுராந்தகம் டிசம்பர் இருபத்தி மூணு. மதுராந்தகம் பஸ் நிலையத்தில் பட்ட பகலில் சம்பவம். கார் கண்ணாடியை உடைத்து ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சம் கொள்ளை. ஏடிஎம் எந்திரத்தில் பணம் நிரப்பிக் கொண்டிருந்த போது துணிகரம். ஏடிஎம் எந்திரத்தில் பணம் நிரப்ப வந்த கார். ஏடிஎம் எந்திரத்தில் பணம் நிரப்ப வந்த காரின் கண்ணாடியை உடைக்கப்பட்டுள்ளதை படத்தில் காணலாம். ராயபுரம் டிசம்பர் இருபத்தி மூணு. இளம் பெண் குளிப்பதை செல்போனில் வீடியோ எடுத்த வாலிபர் கைது. சென்னை டிசம்பர் இருபத்தி மூணு. அமெரிக்கா செல்வதற்கு போலி விமான டிக்கெட் கொடுத்து மோசடி. சென்னையில் டிராவல்ஸ் அதிபர் கைது. உத்திரமேரூர் டிசம்பர் இருபத்தி மூணு. உத்திரமேரூர் அருகே பாலிஷ் போட்டு தருவதாக பதினோரு பவுன் நகை அபேஸ் ரெண்டு பேருக்கு வலை வீச்சு. சென்னை டிசம்பர் இருபத்தி மூணு. சென்னையில் பதினோரு பேர் உள்பட தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு பேருக்கு கொரோனா. புதுடெல்லி டிசம்பர் இருபத்தி மூணு. அறுநூற்றி நாற்பது பேருக்கு கொரோனா, ஒருவர் பலி.
அந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு தனுஷ்கோடியில் பலத்த காற்று வீசியது. மழையும் பெய்தது. நேரம் செல்ல செல்ல காற்றின் வேகம் அதிகரித்தது. மழையும் கனத்தது. கோர புயலின் நினைவு தினம் தனுஷ்கோடி புயல். இது வரலாற்றின் ஒரு சோகச் சுவடு. ஐம்பத்தெட்டு ஆண்டுகளாக மீள முடியாத தனுஷ்கோடி. தனுஷ்கோடி புயலின் நினைவு சின்னங்களாக காட்சி அளிக்கும் அங்கிருந்த கட்டடங்களின் சிதைவுகள். சென்னையிலிருந்து தனுஷ்கோடி சென்ற ரயிலானது போர்ட் மெயில் எக்ஸ்பிரஸ் கப்பல் இருக்கும் துறைமுகம் வர இயக்கப்பட்ட காட்சி. தனுஷ்கோடியில் இருந்து அக்காலத்தில் இலங்கை தலைமன்னார் இயக்கப்பட்ட இரண்டு கப்பல்கள். உயிர் தப்பிய பெண்ணின் அனுபவம். தனுஷ்கோடி புயலில் உயிர் தப்பித்த மீனவ பெண் பூ மயில், வயது எழுபத்தி ஏழு. புயல் தாக்கிய அன்று நடந்தது குறித்து நம்மிடம் கூறியதாவது: எனது பெற்றோர் மீன்பிடி தொழில் செய்து தனுஷ்கோடியிலேயே வசித்து வந்தனர். முன்பெல்லாம் தனுஷ்கோடிக்கு தினமும் ஐந்து ரயில்கள் வரும். அதில் போட் மெயில் என்று சொல்லக்கூடிய ரயில் மட்டும் நேராக கப்பல் நிறுத்தும் துறைமுக பகுதி வரை செல்லும். புயல் வருவதற்கு முன்பு கடலில் மீன் பிடிக்க சென்ற எனது அப்பாவையும் அண்ணன்கள் இரண்டு பேரையும் இலங்கை கடற்படையினர் கைது செய்து அங்குள்ள சிறையில் அடைத்து விட்டனர். இதனால் அம்மாவுடன் நான் எனது தம்பி தங்கையும் இருந்தோம். அன்றைய தினம் நடிகர் ஜெமினி கணேசனும் நடிகை சாவித்திரியும் தனுஷ்கோடி வந்திருப்பதாக கேள்விப்பட்டு என் தங்கையும் தம்பியும் அவர்களை பார்த்துவிட்டு இரவு வீட்டுக்கு வந்தனர். புயல் வரும் சூழல் உருவானதால் கடும் மழை இடைவிடாமல் பெய்தது. தினமும் இரவு ரயில் ஒன்று தனுஷ்கோடிக்கு வரும். அன்று இரவு ரயில் இன்ஜின் ஹாரன் சத்தம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தது. சிறிது நேரத்தில் எங்கள் வீட்டிற்குள் மளமளவென தண்ணீர் புகுந்தது. இதனால் நாங்கள் அங்கிருந்து வெளியேறினோம். அப்போது பார்த்தால் தனுஷ்கோடி முழுவதும் தண்ணீரால் மூழ்கடிக்கப்பட்டிருந்தது. இதனால் நாங்கள் சிரமப்பட்டு சற்று தூரத்தில் இருந்த உயரமான இடத்துக்கு சென்றோம். அங்கிருந்த வீட்டில் இரவு முழுவதும் தங்கினோம். மறுநாள் காலையில் பார்த்தபோது தனுஷ்கோடியில் இருந்த கட்டிடங்களும் வீடுகளும் கடல் நீரில் அடித்து செல்லப்பட்டு இருந்தது. ரயில் பெட்டிகளின் பல பாகங்கள் கடலில் கிடந்தன.
உயிர் தப்பியவர்களை மண்டபம் முமாக முகாமுக்கு அழைத்து சென்று தங்க வைத்தனர். அடுத்த நாள் முகாமுக்கு எம்ஜிஆர் வந்து மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கி ஆறுதல் தெரிவித்தார். ஆனால் அவரை நான் பார்க்கவில்லை. தனுஷ்கோடி புயலை நினைத்தாலே தற்போது கூட ஒரு விதமான பயம் ஏற்படுகிறது. புயலில் உயிர் தப்பியது அதிர்ஷ்டம்தான். ஒரு பெரிய சோகம் நடந்த இடம் என்றாலும் என்னால் தனுஷ்கோடியை விட்டு செல்ல முடியவில்லை. நானும் என் கணவரும் இந்த ஓலை குடிசையிலேயே தான் வசித்து வருகிறோம். இவ்வாறு கூறிய பூ மயில் தனுஷ்கோடி கடற்கரையில் உள்ள தன் வீட்டுக்கும் அழைத்து சென்று காட்டினார்.